ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஒம்போதாம் பத்து பத்தாம் திருமொழி முதல் பாசுரம், திருக்கோஷ்டியூர் பாசுரம். பாசுரம் எப்படி இருக்கு? எங்கள் எம் இறை எம்பிரான் இமையோர்க்கு நாயகன் ஏத்து அடியவர் தங்கள் தம்மனது பிரியாது அருள் புரிவான் பொங்கு தண்ணருவி புதம் செய்ய பொன்களே சிதறும் இளங்கொலி செங்கமல மலரும் திருக்கோட்டியூரானே. எங்கள் எம்பிறை எம்பிரான் இமையோர்க்கு நாயகன் ஏத்து அடியவர் தங்கள் தம்மனத்து பிரியாது அருள் புரிவான் பொங்கு தண்ணருவி புதம் செய்ய பொன்களே சிதறும் இளங்கொலி செங்கமல மலரும் திருக்கோட்டியூரானே. எங்கள் எம்பிரை, எங்கள் இறைன்னு இருந்தால் போகிறோம், எம்பிரைன்னு இருந்தால் போகிறோம். எங்கள் எம்பிரைன்னு ஏன் போட்டிருக்கான்னா பெரியவா சொல்கிறா, எங்களுக்கே தான் இறைவன், எங்களுக்கு மட்டும் இறைவன் அவர், எங்களுக்கே இறைவன் எம்பிரான். எம்பிரானுக்கும் இறைவனுக்கும் என்ன வித்தியாசம்? இறை வந்து ஓவரால் பாதுகாப்பு தான். எம்பிரான் வந்து சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் கூட வந்து நமக்கு எல்லாத்தையும் பண்ணுவான். அவன் நம்மளை கவனிச்சுட்டு இருப்பான் அப்பப்போ. அதுதான் ராஜா மேலே உட்காண்டிருப்பார், ராஜாவே எல்லாம் பண்ண மாட்டார். ஆனால் இந்த ராஜா நம்ம கூட இருப்பான், நமக்கு வேண்டியதெல்லாம் அப்பப்போ கவனிச்சுட்டு இருப்பான். அதனால் எம்பிரான்னு எழுதியிருக்கான் பெரியவாளோட வியாக்கியானம். எங்கள் எம்பிரை எம்பிரான் இமையோர்க்கு நாயகன், தேவர்களுக்கு நாயகன். ஏத்து அடியவர், ஏத்துகின்ற அடியவர்கள் அவர்களுடைய தங்கள் மனத்து பிரியாது, அவருடைய மனசை விட்டு எப்பொழுதும் பிரிய மாட்டான். அருள் புரிந்து கொண்டு அருள் புரிவான், அருள் புரிந்து கொண்டே இருப்பான். அர்த்தம் அர்த்தம் நினைக்கிறேன் உங்களுக்கு. ஏத்துகின்ற அடியவர் உள்ளத்திலே பிரியாது இருப்பான், அருள் புரிந்து கொண்டே இருப்பான். அவன்தான் எங்கள் எம்பிரை எம்பிரான் இமையோர்க்கு நாயகன். அவன் எந் அவர் எந்த ஊரில் இருக்கிற அந்த சுவாமி? பொங்கு தன்னருவி புதம் செய்ய, அது பிரவாகம் பிரவாகமாக ஓடுகின்ற குளிர்ச்சியான அருவி புதம் செய்யன்னா நீரை எல்லா இடத்துலையும் பர புதம், அம்புதம்ங்கிற வடமொழி சொல்லு, அதுலேருந்து வந்த வார்த்தை புதம். அம்புதம்னா தண்ணி, புதம் செய்ய எல்லா இடத்துலையும் நீர்நிலைகள் இருக்கும்படியாகவும் நீர் வசதிகள் இருக்கும்படியாகவும் செய்கிறது தான் அந்த பொங்கு தன் அருவி. அதை மத் அது மாத்திரம் செய்யலை, பொன்னே சிதறும், அது அடித்து கொண்டு வருகிறது தங்கத்தை அப்படிங்கிறார். பொன்னே சிதறும், எல்லா இடத்துலையும் தங்கத்தை சிதறடிக்கிறது தான் அது. அதே மாதிரி இளங்கொலி செங்கமல மலரும் இலங்கு ஒலி, நல்ல பிரகாசமான தாமரை மலர்கள் எல்லா இடத்திலும் மலர்ந்திருக்கும் திருக்கோஷ்டியூரானே. திருக்கோஷ்டியூரில் எழுந்தருளி இருக்கிற பெருமான் தான் எங்கள் எம்பிரை எம்பிரான் அப்படின்னு முடிகிறார்.
பாசுரம் கஷ்டம் இல்லை, சேர்ந்து படிக்கலாமா? எங்கள் எம்பிரை எம்பிரான் இமையோர்க்கு நாயகன் ஏத்து அடியவர் தங்கள் மனத்து பிரியாது அருள் புரிவான், பொங்கு தண்ணருவி புதம் செய்ய பொன்களே சிதறும் இளங்குலி செங்கமலமலரும் திருக்கோட்டியூரானே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.